Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் 23 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் 24 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவளை ஏதாவது பண்ணணுமே, இப்படி பண்ணிட்டாலே அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஷாக்கில் இருக்கிறாங்க 3 பேருமே அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதுக்கடுத்து தான் என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பர்த்டே பார்ட்டிப்பா. என்னது பர்த்டே பார்ட்டியா, என்ன சொல்கிற அப்படின்னு பார்த்தோம்னா, அன்புக்கிட்ட வந்து தாத்தா சொல்கிறாரு, இந்த குடும்பத்தில் சந்தோஷமே இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு வந்து அன்பு வந்து என்ன ஆச்சு, எதனால அப்படின்னு கேட்க, நாளைக்கு வந்து உங்கள் அத்தையோட பர்த்டே, ஆனால் பாரு பர்த்டே கூட செலிப்ரேட் பண்ணாமல் வந்து ஏதோ பிரச்சனை பிரச்சனைன்னே இருக்கிறாங்க, வீட்டில் எல்லாருமே ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியே சுற்றிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, அன்பு வந்து பர்த்டே கேக்லாம் வாங்கி அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு மிட் நைட்டில் வந்து செலிப்ரேஷன்லாம் நடத்துகிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதை பார்த்து வந்து சந்தோஷப்படுறாங்க வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து. ஸோ இப்படி நடக்குது எதில் பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரோமோ தான். இந்த வாரத்துக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருந்து அந்த ப்ரோமோவில் தான் இந்த விஷயம் இருந்தது அப்படின்ட்டு இருக்க. ஸோ அந்த ப்ரோமோ பார்க்குறப்ப நல்லா இருந்தது. அது ஒரு சீனாக தான் இருக்குமே தவிர பெரிய ஒரு விஷயம், பெரிய ஒரு விஷயமா இந்த வாரத்தை ஓட்டுறதுக்காக இந்த வாரத்தில் இது முக்கியமாக நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து எதுவும் அது தெரியல. ஸோ இதை ஏன் ப்ரோமோவில் கொடுத்தாங்க அப்படின்னு புரியல. இந்த வாரம் எப்படி போக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் இந்த வாரம். அதை தாண்டி வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரில. ஏன்னா வந்து அவள் இனிமேல் பிரச்சனை பண்ண முடியாது அவகிட்ட இந்த மேட்ரை வச்சு அப்படிங்கிறது தெரியுது. அவள் வந்து கேஸே கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி பயன்படுத்தி வச்சிருக்கிறா. அதை தாண்டி வந்து வேறு ஏதாவது ரூட்டில் தான் போய் இந்த வேலையை முடிப்பாங்க, அவளை வீட்டை விட்டு வேலையை அனுப்பணும் அப்படிங்கிற வேலையை முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. என்ன நடக்க போகுது, எப்படி முடிக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்படி வந்து அன்பை வெளியே அனுப்ப முடியும் அப்படின்னு ஏதாவது ஐடியா இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பார்த்துனாச்சும் வந்து சீரியல் ஒழுங்காக இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.